நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் பதினைந்து ஒன்பதிலிருந்து பதினேழு முடிய. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. சிந்தனை. தந்தை இயேசுவை அன்பு செய்கிறார். இயேசு சீடரை அன்பு செய்கிறார். சீடர்கள் தமக்கு அடுத்திருப்போரை அன்பு செய்ய வேண்டும். இவ்வாறு அன்பு அனுபவம் அன்பு கட்டளைக்கு அடிப்படை ஆகிறது. இந்த அன்பு உணர்வுகளிலும் சொற்களிலும் அடங்கும் ஒன்று அல்ல. இது பொருட்களை கொடுப்பதில் மட்டும் அடங்கும் ஒன்றும் அல்ல. இது இறை உண்மைகளையும் அருளையும் பகிர்ந்து கொடுப்பதில் கூட நிறைவு பெறாது. ஒருவர் தம் உயிரை கூட அளிக்க முன்வரும்போதுதான் அன்பு அதன் நிறைவு நிலையை அடைகிறது. இதுவே முழுமையான கிறிஸ்துவ அன்பு. இதற்கு ஒப்பற்ற முன்மாதிரி இயேசுவே. இயேசுவின் சீடர்கள் அவருடைய பணியாளர்கள் அல்ல.
அவர்கள் பணிவிடை பெறுபவர்கள் அல்ல, பணிவிடை செய்பவர்கள். அவர்கள் வெறும் அடியார்களும் அல்ல. அவர்கள் உண்மையில் இயேசுவின் தோழர்கள், நண்பர்கள். இது தம் சீடருக்கு இயேசு அளிக்கும் தனி சிறப்பாகும், பெரும் பேரும் ஆகும். எனவே நாமும் இயேசுவின் நண்பர்களாக மாறுவதற்கு இறைப்பணி செய்வோம், அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.